ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூக்கடலை அப்படி இல்லைன்னா கொண்டக்கடலைன்னு சொல்லுவோம். மூக்கடலை வச்சு நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து கறிக்குழம்பு சுவையில் எப்படி குழம்பு வைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருள் என்னென்னு பார்த்தோன்னா, நான் வந்து தேங்காய் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இவங்களை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு தேங்காயை அரைச்சிட்டோம்னா அந்த திப்பி திப்பியாக வராமல் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு நாலஞ்சு பல், தக்காளி ஒரு மூணு, சின்ன தக்காளினாலும் மூணு, வர கொத்தமல்லி, இஞ்சி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவங்களை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வாங்க இவங்களை வணக்கி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காய் மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இவங்களையும் வணக்கி வச்சுட்டோம். இவங்க கூட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலாவும் நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்தாலே அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து மிளகாய் தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவங்களை வந்து நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கூட்டை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். பாத்திரம் வச்சுருக்கோம். பாத்திரம் ஹீட் ஆனதும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானது பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கும் மூக்கல்லையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உருளைக்கிழங்கும் மூக்கல்லையும் சேர்த்தாச்சு. இப்போ இவங்களோட வந்து உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இவங்க கூடயே நான் வந்து மல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அவங்களையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்தாச்சு. இப்போ இவங்க நல்லா ஒரு டூ மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பேஸ்ட்டை வந்து எடுக்க போகிறோம். நல்லா வந்து டூ மினிட்ஸ் வதங்கிடுச்சு. மிக்ஸி ஜாரில் இருக்கிற இதை வந்து தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு விசில் வர அளவுக்கு ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான உருளைக்கிழங்கு மூக்கல்ல கரும்பு கறிக்குழம்பு சுவியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குழம்புக்கு கொட்டை நல்லா வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ம் வீட்டில் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க ஒன்றும் வேணும் வேணும்னு விரும்பி சாப்பிடுவாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.